நல்லவர்கள் என்றுமே தோற்றது கிடையாது. அநியாயம் தலை தூக்கி விட்டதோ என்று நீ மனமருந்தி கொண்டு இருக்கும் வேளையிலே இந்த கருப்பன் ஒரு சத்தியத்தின் உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னிடம் எதை நினைத்து வேண்டினாயோ அதை தருவதற்கு முன்னதாக அதை பெற வேண்டாம் என்பதில் முன்னை சுற்றியிருக்கும் ஒரு கெட்டவரை சூழ்ச்சி வலையில் அங்கு பின்னிக் கொண்டு இருக்கின்றார். அதுவும் நீ அடையாளம் கண்டுவிட்டாய். அப்படி இருந்த பிறகும் அவருக்கு என்ன துணிச்சல் இருந்து கொண்டு இருக்கின்றது? எப்படியாவது உன் வெற்றியை உன் கையில் இருந்து பறித்தே ஆக வேண்டும் என்றல்லவா அங்கு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. எதை நினைத்து என் பிள்ளைகள் அங்கு கஷ்டப்பட்டும் காயப்பட்டும் இருந்தார்களோ அந்த விஷயத்திற்கு நல்லதொரு பதிலை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ சொன்னவருக்கு நான் தண்டனை வணங்காமல் இருப்பேனா? ஏன் தெரியுமா? நீ சொன்னவரோ உனக்கு அநியாயத்தை விதித்தவர். நீ சொன்னவரோ உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் இழைத்தவர். அப்படி இருக்கும்போது இந்த கருப்பன் அதை கண்டும் காணாமலும் சென்று விடுவேனோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த கருப்பன் உன்னிடத்தில் இருக்கும்போது எதிர்மறையான எண்ணத்திற்கும் எதிர்மறையான செயலுக்கும் எப்பொழுதுமே துணை போவதே கிடையாது. என் பிள்ளையே, நீ என்னை நோக்கி வந்து விட்டாய். நடக்குமா நடக்காதா என்று கேட்டு விட்டாய். இந்த அப்பன் இருக்கும்போது நீதிக்கும் நேர்மைக்கும் மட்டும்தான் துணை கொண்டு இருப்பேன் என்றுதானே நீ என்னை நம்பி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு கிடையாது. உன்னை ஏமாற்றியவருக்கு நான் கொடுக்கும் தண்டனை பார்த்து நீ மனதளவில் மகிழ்ச்சி தான் பெறப்போகிறாய். ஆனால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளைகள் மற்றவர்களுக்கு துரோகத்தை இழைக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கெடுதலாக வேண்டும் என்று நினைத்து பார்த்தது கூட கிடையாது. ஏன் கனவில் கூட நினைத்து பார்த்தது கிடையாது. எறும்புக்கு கூட துரோகத்தை இழைக்காமல் அவர்கள் வழியிலே பொறுப்பையும் கடமையும் செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள்தான் உன்னை சுற்றி வந்து நின்று கொண்டு உன் குறுக்கே வந்து இந்த விஷயத்தை செய்து விடாதே என்று உன் வெற்றியை தடுப்பதற்கான செயல்களில் களமிறங்கி இருக்கின்றார். அவரை அடையாளம் கண்டுவிட்ட பிறகும் நீ அவர்களை ஒரு பழி சொல்லுக்கு கூட இங்கு ஆளாக்கவில்லை. மாறாக இந்த கருப்பனிடம் நீ ஒப்படைத்து விட்டாய். அப்பனே கருப்பா, நீயே அவர்களை பார்த்துக்கொள். நான் உன் பிள்ளையாக இருக்கும்போது அந்த எதிர்மறை செயல்களை கண்டெல்லாம் அஞ்ச போவதில்லை. அவர் என்னை எப்படி வீழ்த்த நினைத்தாலும் சரி, மனதால் காயப்படுத்த நினைத்தாலும் சரி, என்னை அங்கு வஞ்சனைகளாலும் செய்வினைகளாலும் அங்கு என் வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் சரி, அத்தனை விஷயத்தையும் தாண்டி இப்பொழுது அந்த வெற்றிக்கான பயணத்தில் நீ என் துணை கொண்டு இருக்கின்றாய் என்பதில்தான் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் மனம் வருந்தும்படியான செயலை என் அப்பன் என் கருப்பன் செய்வதில்லை என்றுதானே என்னை நம்பி வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நம்பிக்கொள்ளும் என் பிள்ளையே, உன் மனதை கஷ்டப்படுத்தும் எண்ணம் எனக்கு கிடையாது. உன் மனதை காயப்படுத்தும் எண்ணம் எனக்கு கிடையாது. உனக்கு எதிராக யார் ஒருவர் செயல்பட்டாலும் சரி, அதை தாண்டி நான் உனக்கு உறுதுணையாகத்தான் எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் பட்ட காயத்தையும் கஷ்டத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. எது நடந்தாலும் எது போனாலும் உனக்காக உன் அப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்து கொள். உன் எல்லா வகை பிரச்சனைகளையும் என் கையில் எடுத்துவிட்ட போதிலும் இனியும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. உன் மனம் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. ஐயோ, நமக்கு கெடுதல் அல்லவா நினைத்து விட்டார்கள், நாம் எழவே கூடாது என்றல்லவா நினைத்து விட்டார்கள் என்று உன் மனம் தாங்க முடியாத வலியை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு எந்த விஷயம் நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருந்தார்களோ, எந்த செயல் நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருந்தார்களோ, அந்த வெற்றியின் ஸ்பரிசத்தை உணர்வதற்கான நேரத்தை இந்த கருப்பன் நான் உனக்கு தந்து இருக்கின்றேன். உன் மனதில் பட்ட காயத்திற்கும் வலிக்கும் நல்லதொரு தீர்வாக மட்டுமல்ல, மருந்தாகவே இந்த கருப்பன் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து கொண்டு வருத்தப்படுகிறாய்? வருவது வரட்டும், மீதியை என்னப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாக இரு. என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் என்னை முழுமையாக புரிந்து கொண்டு தானே என்னை வழிவந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உனக்கு கஷ்டம் வந்து விட்டதோ என்று நினைத்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு நிலையும் நான் உனக்காகவே உருவாக்கி இருக்கின்றேன். அது எதனால் தெரியுமா? இந்த நிலையும் கடந்து இதையும் கடந்து போகக்கூடிய விஷயத்தை என் பிள்ளைகள் கற்றுத்தேர வேண்டும் என்பதற்காக. அப்பொழுது சில சமயம் ஏமாற்றங்களும் வரும், அவமானங்களும் வரும், துரோகங்களும் வரும். அத்தனையும் தாண்டி நீ அதில் கம்பீரமாக நிலை கொண்டு நிற்கின்றாயா? அதுதான் என் பிள்ளையாக உன்னை மாற்றும் தருணம். உனக்கு மனப்பக்குவத்தை தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். மனப்பக்குவம் என்ற உடனே சர்வ சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. அந்த வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு அதை எதிர்கொள்கின்ற பிரச்சனையை எதிர்நீச்சல் போட்டு போராடி உனக்கான வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதுதான் உன் மனப்பக்குவம். அந்த ஒன்றை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் உள்ள விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகும் மனம் ஏன் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அப்பனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு தானே உன் வாழ்க்கையை அங்கு நம்பிக்கையோடு சென்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ செல்லும் பாதையில் இங்கு மற்றவர்கள் பயணிக்க ஆசைப்பட்டதும் உண்டு. ஆனால் அதை நான் நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. அந்த பாதையில் உன் வெற்றியை தடுப்பதற்கும் உன் மகிழ்ச்சியை தடுப்பதற்கும் தான் இங்கு வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனை விஷயங்கள் நடந்து கொண்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வது இந்த கருப்பனாகத்தான் இருக்கப் போகிறேன். யாருமே இல்லை என்பதை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் ஐயன் என் கூட இருந்து கொண்டு இருக்கும்போது நான் இதற்காகவும் மனமருந்த வேண்டாம் என்பதில் உறுதியாகவே இரு. என் பிள்ளை என்னை தெளிவாக உன் உள்ளத்தில் வைத்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் தராமல் இருப்பேனா? இதோ உன் இன்றைய நிலைமையை பார்த்து எல்லாம் பலரும் அங்கு கைத்தட்டி சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நிலையை தாண்டி நீ ஜெயிப்பதற்குத்தான் வந்திருக்கின்றாய் என்று புரிய வைக்கும் நேர காலமும் வந்துவிட்டது. தேவையான முடிவினை தேவையான நேரத்தில் கொடுப்பதற்கு இந்த கருப்பன் நான் உன்னுள்ளே இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை ஏமாற்றியவரை நினைத்தும் நீ சொன்னவரை நினைத்தும் நீ பதற்றப்படாதே. அவர்கள் உன்னை பயம் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி என் பிள்ளைக்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் உருவாக்கிவிட்டு உனக்கு நம்பிக்கையான தருணத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக மாற்றப்போகும் தருணத்திற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கேள்விகள் ஆயிரம் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கலாம். அதற்கு விடையாக நானே பதிலளிக்கும் தருணம் வந்து இருக்கும் போது நீ ஏன் தங்கமே யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய்? நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும் அதை கடந்து வரும்போது பல இக்கட்டான சூழ்நிலையும் பல கடினமான பாதையும் கடந்து வந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அவ்வளவு எளிதாக இங்கு யாராலும் வெற்றியை அடைய முடியாதோ என்று உன் மனம் மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி நீ உனக்கான பாதையில் தெளிவாக்க வந்திருக்கின்றாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். என் தங்கமே, நற்குணங்களோடு என்னை வழிவந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் உன் மனதில் இருக்கின்ற கனவையும் நிறைவேற்றுவதற்கு இந்த கருப்பன் நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை கடந்து வந்து விட்ட போதிலும் உன் வாழ்க்கையில் எது கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அது சர்வ நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. கவலைப்படாதே. உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் அங்கு தீர்மானிக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேனே, அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நம் வெற்றியை தடுப்பது அவராக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று உன் துரோகியை பார்த்து கண் கலங்கி கொண்டு இருக்காதே. கண் கலங்கி கொண்ட தருணத்திற்கெல்லாம் விடை கிடைக்கும் நேரம் வந்து விட்டது. நீ வெற்றி பெறக்கூடாது என்று தானே நினைத்தார்கள். மாறாக உன் வெற்றியை பரிசாக தருவதற்கு வந்திருக்கும் போது அவரை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். உன்னை காயப்படுத்தி விட்டோமே என்று மன்னிப்பும் கேட்கப் போகிறார்கள். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.